Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் வரலாற்று திறனாய்வாளர், தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய நிறுவனர் கே எம் ஷெரீப் அவர்கள். வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
மதுரையில் வந்து இந்த சித்திரை திருவிழாங்கிறது ரொம்ப சிறப்பாக மக்கள் கொண்டாடுவாங்க. அந்த பண்டிகையினுடைய சிறப்பு என்னென்னா, அது ஒரு வட்டார பண்டிகையாகவே மாறிடுச்சு. மதுரை மக்கள் முழுவதும், மதுரை இல்லை, மதுரை, தேனி, திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், இந்த மாதிரி உசிலம்பட்டின்னு அந்த பகுதி மக்கள் முழுவதுமே கொண்டாடுகிற ஒரு விழாவாக இருக்கும். ஒரு மாதிரி அந்த மதுரைக்காரங்க எல்லாருமே ஒரு என்ஜாய் பண்ணுற மாதிரியான ஒரு சூழல் இருக்கும். வட்டார விடுமுறை விட்டுருவாங்க, லோக்கல் ஹாலிடே அப்படின்னு. எனக்கு இந்த விழாவில் என்னென்னா, கள்ளழகர் விழா, அழகர் கோயிலேருந்து வருவார், எல்லாம் செய்வாங்க. அது ஒரு வைணவ விழா அப்படிங்குவாங்க, நாயக்கர் காலத்தில் வந்த விழா அப்படிங்குவாங்க, மீனாட்சி கல்யாணத்தோட தொடர்புடையது, மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமணத்தோட சொக்கர் அப்படின்னு. அப்புறம் அழகர் கோயில் பகுதியில் உள்ள பிரமலை கள்ளர்கள் தொடர்புடைய விழா அப்படிங்குவாங்க. இல்லை நாய்க்கர் சமுதாய விழா, நாய்க்கர் வந்து வைணவம், அதனால் அவர்கள் தொடர்புடைய விழாங்குவாங்க. இப்படி நிறைய வரலாறுகள் சொல்லியிருக்காங்க. தோ பரமசிவன் கூட நிறைய எழுதியிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த நிலையில் அங்கே வந்து ஒரு முஸ்லீம் அம்மா வராங்க. இது நாய்க்கர், கள்ளர்கள், வைணவம், இது ஓகே. அங்கே வந்து ஒரு முஸ்லீம் அம்மா அங்கே வராங்க. அதுக்கும் அதை ஒரு சம்பிரதாயமாகவே இன்னும் இந்து மக்கள் ஃபாலோ பண்ணுறாங்க. இரு பாயம்மா வீட்டுக்கு அழகர் போயிருக்காரு, தலாகுளத்துலேருந்து எனக்கு என்ன பாயம்மாக்கு என்ன சம்பந்தம்? அழகர் கோயில் கள்ளர்கள் ஓகே, நாய்க்க மன்னர்கள் ஓகே, அங்கே ஒரு பாயம்மா இருக்கிறாங்க, ஒரு முஸ்லீம் அம்மா வீட்டுக்கு போயிட்டு தான் அவர் வருவாருங்கிறது ரொம்ப சர்வசாதாரணமாக மதுரை மக்கள் சொல்லுவாங்க. இது என்ன தொடர்பு? அதற்கும் ஒரு முஸ்லீம் அம்மாவுக்கும் என்ன தொடர்பு? கள்ளழகர்கள் விழாவில் எதுக்கு ஒரு முஸ்லீம் அம்மா வர்றாங்க?
அதாவது ஒரு முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் ஏற்பட்ட விழா இது.
ஓ, ஜஸ்ட்டு த்ரீ ஹண்ட்ரட் இயர்ஸ் தான்.
ஆமாம், ஆமாம்.
ஆ
அதுக்கு முன்னால் வந்து சுந்தரேஸ்வரர், மீனாட்சி திருமணம் அதெல்லாம் இல்லை. கள்ளழகர் வந்து அவங்க உற்சவரை உள்ளே இருப்பார், மூலவர் உள்ளே இருப்பார், உற்சவர் எப்போதுமே ஒரு கோயிலுக்குள்ளே ரெண்டு தெய்வங்கள் இருக்கும்.
ம்
மூலவர்னு ஒருத்தர் இருப்பார், உற்சவர்னு ஒருத்தர் இருப்பார்.
ம்
இப்போ மூலவரை அங்கேருந்து வெளியில் தூக்கிட்டு வரமாட்டாங்க, உலகம் சுற்று ஊர் சுற்றுறதுக்கு. உற்சவர்னு ஒருத்தர் இருப்பார், அவரை தான் வந்து தூக்கிட்டு போவாங்க. அது ஆண்டுக்கு ஒரு முறை வந்து நடக்கும். அது பற்றியே பல விமர்சனங்கள் இருக்கிறது. என்ன விமர்சனம்னா, கோயிலுக்குள்ளே சென்று கடவுளை பார்க்க இயலாத, பார்க்க முடியாத சமூகங்கள் இருக்குல்ல, அந்த சமூகங்கள் கடவுளை தரிசிப்பதற்கான ஏற்பாடு ரெண்டு விதமாக. ஒன்று, கோயில் கோபுரத்தில் அதை வைக்கிறது, தூரத்திலிருந்து பார்த்து கும்பிட்டுக்கு இருக்க மாதிரி.
கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்.
ஆமாம் ஆமாம், அதுக்குள்ளே நீ உள்ளே வந்துடாதேங்கிறத அதனுடைய நோக்கம். ரெண்டாவது, உற்சவர்களை தூக்கிட்டு இவங்க இருக்கிற பகுதிக்கு போகிறது, இந்த உன் சாமியை தூக்கிட்டு வரேன் பார்த்து கும்பிட்டுக்க அப்படின்னு சொல்கிறது. இதுதான் அந்த காலத்தில் இருந்தது. கள்ளழகர் பகுதியில் அவங்கள தூக்கிட்டு வந்து ஆற்றுல இறங்குறது அப்படின்னு சொல்லி ஒரு முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் திருமலை நாயக்கர் என்ன பண்ணுறாரு, நம்ம இங்கேருந்து அங்கே போகிறத தாண்டி ஏன் அந்த சாமியை இங்கே நம்ம பகுதியில் வந்து வைகையில் வந்து கொண்டு வந்து அதோட இங்கே நம்ம அந்த திருவிழாவை இங்கேயே நடத்தக்கூடாது. அதாவது திருவிழாக்கள்
நாயக்கர் ஆட்சி காலத்துக்கு முன்னாடி பாண்டியர் ஆட்சி காலத்துலலாம் அந்த நாயக்கர் ஆட்சி காலத்தில் தான் எல்லாமே.
இல்லை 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 ஆமாம், திருமலை நாயக்கர் தான் வந்து அங்கேருந்து, அதாவது இடத்த மாத்துறாரு, இடத்த மாற்றி இங்கே கொண்டு வர்றாரு. அப்போ திருமலை நாயக்கரை பொறுத்தவரை எப்படின்னா, இஸ்லாமியர்களோடு மிக நெருக்கமான உறவுகளை அவர் வச்சிருந்தார். மிக எப்படி சொல்கிறதுன்னா, ஒரு இரத்த சம்பந்தமுடைய உறவினர்களைப் போல. முஸ்லீம் ஏன்னா சுல்தான்கள் ஆண்டிருக்காங்க மதுரையை. இப்போ இவங்க சொல்கிற மாதிரி சுல்தான்கள் வந்தாங்க, படையெடுத்தாங்க, அள்ளிக்கிட்டு போனாங்க அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி மிக உண்மையிலே பார்த்தீங்கன்னா வந்து மிக நெருக்கமான உறவுகளை திருமலை நாயக்கர்
இல்லை, அந்த முகலாய மன்னர்களை அடக்க தான் விஜயநகர பேரரசே மதுரைக்கு வந்துச்சுன்னுலாம் ஒரு வரல.
இல்லை அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் என்னென்னா, முகலாயர்கள் வந்து அவனுக்கு அங்கே சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கே நேரம் சரியாக இருந்துச்சு. இங்கே வந்து அவன் வந்து ஆட்சி பண்ணி வரியெல்லாம் அவன் எடுத்துகிட்டு போகல. இங்கே சுல்தான்கள் தனியாக உருவாயிட்டாங்க.
இல்லை, அந்த அண்ணன் தம்பி சண்டை தானே, வீரபாண்டியன் சுந்தரபாண்டியன் சண்டையில் எம்ஜிஆர் கூட படம் எடுத்தாரே, மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்போ வந்து வர்றாங்க, அவ்வளோதான். ஆமாம், மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன்னு சொல்லி, அது சும்மா அவருடைய கற்பனை கதை, உண்மை அது இல்லை.
ம்.
அப்போ வந்து திருமலை நாயக்கர் தான் இந்த இப்பொழுது நடக்கிற கள்ளழகர் விழாவை ஏற்பாடு பண்ணுறாரு. அப்போ வந்து அப்படி இங்கே வரையில் வந்து என்னென்னா, கள்ளழகர் கோச்சிட்டு போகிற மாதிரி ஒரு பழைய புராண கதையை வந்து இங்கே வந்து ஏற்படுத்துகிறாங்க. அது வந்து என்னென்னா, இந்து முஸ்லீம் ஒற்றுமைக்கு வந்து ஒரு பாலமாக அமையணும். ஏன்னா அங்கே வந்து என்ன ஆகுதுன்னா, நீங்கள் அவர் கள்ளழகர் இறங்குற நேரத்தில் பல இடங்களில் பல சாமிகள் மதுரையை சுற்றி வந்து அங்கே இங்கே ஆற்றில் இறங்குவாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, ம திருமலை நாயக்கருடைய ஏற்பாடை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் இருப்பான்ல, முஸ்லீமில் இல்லை, இந்துக்கு இந்துக்களில் சொல்கிறேன்.
யார் முஸ்லீம்லேயும் இந்துக்கள்லையும்?
இப்போ வந்து அந்த பகுதியில் இருக்கிற முத்தரையர்கள், ஆமாம், அந்த பகுதியில் இருக்கிற கள்ளர்கள், அது குறிப்பாக பிரமலை கள்ளர்கள்.
ஓஹோ, ஏற்றுக்க மாட்டாங்க. ஆமாம், அவங்களுக்கும் நாயக்கர் இருந்தால் அடிக்கடி பிரச்சனைன்னு சொல்கிறோம்.
ஆமாம், சண்டை. அதாவது அவர்கள் தான் வந்து இவர்களை கடைசி வரை அடக்க முடியாமல் போகுது.
அழகர் கோயில் சைடு இருக்கிறவங்க தத்தநேரி அந்த இது.
ஆமாம் ஆமாம். இந்த பக்கம் வந்து பிறன்மலை கள்ளர்களை நாயக்கர்கள்னால அடக்க முடியல. அவங்க வந்து எப்படின்னா, அந்த காலத்தில் ஹிட் அண்ட் ரன் கொரில்லா யுத்தத்தை வந்து கள்ளர் பிரமலை கள்ளர்கள் தான் அந்த பகுதியில் செஞ்சாங்க. அதனால தான் அதுக்கப்புறம் வெள்ளைக்காரன் வந்து கைரேகை சட்டத்தெல்லாம் கொண்டு வந்து அவர்களை ஒடு பெருங்காமநல்லூர் போன்ற இடங்களில் வந்து அவர்களை ஒடுக்கி துப்பாக்கி சூடு நடத்தி ஆ நாம் அப்படியெல்லாம் கொடுமைப்படுத்துனாங்க.
ஆமாம் ஆமாம், அவங்க பிறந்தாலே அவங்க திருடன் தான் சொல்லி கொடுமைப்படுத்தினாங்க.
அப்போ கள்ளழகர் விழா என்பது என்னென்னா, எல்லா சமூகங்களுடைய ஒற்றுமை விழாவாக இங்கே மாறிடுச்சு.
அது நாயக்கர் திட்டமிட்டு தான் பண்ணார், மன்னர் மன்னர் பண்ணதான்.
ஆமாம், திட்டமிட்டு தான் பண்ணுறாரு. ஆமாம், திருமலை நாயக்கர் திட்டமிட்டு தான் இதை உருவாக்குறாரு. இல்லாட்டி வந்து நீங்கள் இஸ்லாமியர்கள் அதில் பங்கு பெற வேண்டிய அவசியம் இல்லை. திருமலை நாயக்கர் மிகுந்த நட்போடு இஸ்லாமியர்களோடு இருக்கிறார். இப்படி ஒரு பழங்காலத்து கதையை இப்போ வந்து இதெல்லாம் மோடி கேட்டால் என்ன சொல்லுவாருன்னு எனக்கு இன்னும் பயமாக இருக்குது. மோடியை கூட்டிகிட்டு வந்து சொல்லணும். ஏன்னா அந்நியர்கள் அந்நியர்கள்னு சொல்கிறாரு. ஐயோ சாமியே வந்து அது போகுது, துலுக்க நாச்சியார் ராவுத்த நாச்சியார் வீட்டுக்கு போகுது போகிறாரு அப்படின்னு சொல்லி இதெல்லாம் வந்து மோடிகிட்ட சொல்ல வேண்டியது இருக்குது. அப்போ அந்த ஒரு சமூக நெருக்கத்தை, அது சரியா தப்பா என்பதை தாண்டி ஒரு சமூக நெருக்கத்தை உருவாக்குவதற்காக. ஏன்னா கள்ளழகர் வந்து தங்கச்சி கல்யாணத்துக்காக வர்றாரு, அதுக்குள்ளே கல்யாணம் முடிஞ்சிருது, கோச்சிட்டு போயிடுறாரு. கோச்சிட்டு எங்கே போகிறாரு? ஒரு இஸ்லாமிய பெண்மணி வீட்டுக்கு போகிறாரு. கோச்சிக்கிட்டு இவர் காட்டுக்கோ துறவரமோ போகலை, இவர் ஒரு இஸ்லாமிய பெண்மணி வீட்டுக்கு போகிறாரு. அப்போ இது வந்து க வரலாற்றில் என்ன சொல்லப்படுதுன்னா, ஒரு இந்து மன்னர் இஸ்லாமிய பெண்மணியை மணந்து கொண்டார். அந்த பகுதியில் இருக்கிற ஒரு பெரிய படை தளபதி, அவருடைய வரலாற்று கதை தான் இது அப்படிங்கிற மாதிரி.
ஓ, அந்த போர் வீரன் தான் கள்ளழகராக மாறி இருக்கார் இப்போ வரலாற்றில், அப்புறம் மாறி.
ஆ ஆமாம் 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 வரலாற்றில் அது ஒரு முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் அப்படி வந்து இதை அந்த செய்தியை வந்து திருமலை நாயக்கர் திருமலை நாயக்கர் ஆண்ட காலம் அப்பொழுது தான் அவர் அவர் தான் அதை வந்து உருவாக்கி கொண்டு வர்றார்.
ஆ ஓகே ஓகே.
அதுக்கு முன்னாடி அங்கே தான் ஆற்றுல இறங்குறதெல்லாம், இங்கே வந்து அழகர் ஆற்றுல இறங்க மாட்டார். இப்படி ஒரு விழா தேவை என்று திருமலை நாயக்கர் முடிவு செய்து இந்த விழாவை வந்து ஏற்பாடு செய்கிறார். இன்றைக்கி வரையும் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் மக்கள் அங்கே கூடுறாங்க. இந்த மக்களை வரவேற்பதே பெரும்பாலும் ஒரு நேரத்தில் வந்து எனக்கு தெரிஞ்சு நான் சின்ன பிள்ளையா இருக்கிறதா முஸ்லீம்கள் தான் வரவேற்பாங்க மதுரையில்.
எங்கள் மதுரையிலையா?
அன்னைக்கு அவங்களுக்கு தேவையான தண்ணி கொடுக்கறதுலேருந்து உணவு பண்டங்கள் கொடுக்கறதுலேருந்து, ஏன்னா இல்லை இப்போவும் இப்போவும் பண்ணுறாங்க.
இப்பயும் கோரிப்பாளையம் பள்ளிவாசல் தர்கா பகுதி தானே? கோரிப்பாளையம் வையாறும் கோரிப்பாளையம் பள்ளிவாசலும் பக்கம் பக்கம் தானே?
ஆமாம்
எல்லாம் கூட்டம் அப்படியே தானே நிற்கும்.
ஆமாம், அப்போ இப்போவும் அதை செய்கிறாங்க. ஆனால் அன்னைக்கு வந்து இந்த மத வேறுபாடுகள்லாம் குறைவாக இருந்த காலம். அப்போ வந்து அவர்கள் தான் வந்து அந்த விழாவுக்கு வருபவர்களை வரவேற்று, இன்னொன்று என்னென்னா இந்த நாயக்கர்களுக்கும் கள்ளர்களுக்குமான பிரச்சனைகளை தீர்த்து வைத்ததே அன்றைக்கு இருந்த இஸ்லாமிய தளபதிகள் தான் சொல்கிறாங்க. ஏன்னா இவருடைய ஏற்பாடு பிடிக்காமல், திருமலை நாயக்கருடைய ஏற்பாடு பிடிக்காமல் வந்து நாங்கள் அங்கே தானே செஞ்சுக்கிட்டு இருந்தோம் இந்த விழாவை, நீ அழகர் கோயிலில் அதை வந்து இங்கே பண்ண சொல்கிறீங்க, நாங்கள் வர முடியாதுங்கிற நேரத்தில் ஒரு சமூக ஒற்றுமைக்கான ஏற்பாடாகத்தான் இந்த கள்ளழகர் விழா வந்து ஏற்பாடு பண்ணப்பட்டது.
ம்.
அவர் கோயிச்சுக்கிட்டு அங்கே போகிற மாதிரி இது மாதிரி பல இடங்களில் புராணத்தோடு தொடர்பு படுத்தி, இப்போ ஸ்ரீரங்கத்துலேயும் அதே மாதிரி
துலுக்க நாச்சியாருங்கிறது இவங்களுக்கு பேரா இல்லை ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற அவங்க தான் துலுக்க நாச்சியாரா?
ஸ்ரீரங்கத்தில் இருக்கவங்களுக்கு அவங்க தான் துலுக்க நாச்சியார். அவங்களுக்கு தனியாக ஒரு சில இதே இருக்குது.
திருச்சி பள்ளிவாசல்
திருச்சி இல்லை இல்லை ஸ்ரீரங்கம் கோயிலுக்குள்ளேயே துலுக்க நாச்சியாருக்கு ஒரு சிலை இருக்குது.
இது ஆகம விதத்தில் தப்பாகலையா?
அது யாருக்கு தெரியும்? ஆர்எஸ்எஸ் சங் பரிவார அமைப்புகள் தான் பதில் சொல்லலாம்.
பிடிஆர் பழனிவேல்ராஜன் அம்மா வந்து அந்த மரியாதையை வாங்கிக்கூடாது, ஏன்னால் தாலி இல்லை
ஒரு பெண் வாங்கக்கூடாது.
விதவை வாங்கக்கூடாது.
தா-, தாலி இழந்தவர்னு ஒரு வெளிப்படையா வழக்கு போடுறாங்க.
ஆமாம், விதவை வாங்கக்கூடாது.
இந்த க-, முஸ்லிம்
ஒரே தாலி ஞாபகமாகவே பிஜேபிக்காரன் இருக்கான். என்ன இந்து அவங்க வந்து ஆமாம், அவங்க பாரம்பரியம் உள்ள உள்ளவங்க.
அவங்க ஒரு இந்து, அவர் ஒரு மிகச்சிறந்த கடவுள் நம்பிக்கையாளர். அந்த பெண்ணையே, அந்த இந்து பெண்ணையே அவங்க அவமானப்படுத்தும் விதமா தாலி இழந்தவள்னு சொல்லி இது பண்றாங்க.
ஆமாம், ம் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்துக்கு போகிறாங்க.
ஆனா கேஸ் சார்பா வந்துருச்சு.
நீங்கள் வந்து மக்கள் மத்தியில் போய் சொல்லலை, இது இந்து ஆகம விதிகளுக்கு எதிரானது அப்படின்னு நீதிமன்றத்துக்கு போகிறாங்க.
இப்ப இந்து பெண்களுக்கு எதிராக இவங்க தான் இது போடுறாங்க.
இவங்க தான் இருக்காங்க, இவங்க தான் வரக்கூடாதுங்கிறாங்க.
இந்து கடவுள்கள் முஸ்லீம்களுடைய நல்ல நட்போட இருந்திருக்கிறாங்க.
ஆமாம், ஸ்ரீரங்கத்தில் அந்த அம்மாவுக்குன்னு ஒரு பிரகாரமே இருக்குது, துலுக்க நாச்சியாருக்கு. அதுக்கு என்ன தேவையோ, அதாவது இன்னும் சொல்லப்போனால் வந்து ஸ்ரீரங்கம் வந்து ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பாகலாம் நான் மதுரையில் சொல்கிற மாதிரியே மிக நெருக்கமாக ஸ்ரீரங்க ஐயங்கார்களும் இங்கே உள்ள முஸ்லீம்களும் இந்த கோயிலை பாதுகாக்கிற பராமரிக்கிற பணியில் ஈடுபட்டு இருந்தாங்க. அப்படி ஒரு மத ஒற்றுமை, சரியா தப்பா என்பதை தாண்டி மிகுந்த மத ஒற்றுமையோடு ஸ்ரீரங்கத்தில் இருந்தாங்க. அதே மாதிரி தான் மதுரையிலேயும். இப்போ ஸ்ரீரங்கத்தில் கூட அந்த மத ஒற்றுமை கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, ஆனால் மதுரையில் அது கூடி இருக்குது. நீங்கள் பத்து லட்சம் பேர் ஒரே நேரத்தில் கூடையில் எந்த கலவரமும் இல்லை, ஒரு சண்டை இல்லை, ஒரு அடிதடி இல்லை, ஒரு பேச்சுவார்த்தையில் கூட ஒரு செவன்ட்டி ஃபைவ் கிடையாது. ரெண்டு சமூக மக்களும் மிக நெருக்கமாக நட்போடு இருக்கிறார்கள். இதை வந்து உருவாக்கி கொடுத்தது வந்து திருமலை நாயக்கர்.
ம்.
அதனால் அது அவர் முந்நூறு முந்நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாலே ஏற்படுத்திய அந்த சமூக ஒற்றுமை என்பது இன்னைக்கு வரை வந்து அது தொடர்ச்சியாக இருக்குது.
இந்த கதை, இந்த தொன்மம் தெரிந்தோ தெரியாமலோ மதுரையில் உள்ள இந்துக்களும் இஸ்லாமியர்களும் ஒன்றா சேர்ந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கான்.
ஒன்றா சேர்ந்து கொண்டாடுறாங்க. அதனால் நீ வா, உன் விழாவுக்கு வர்றியா, நான் வரவேற்கிறேன். அதன் அது அந்த காலகட்டத்தில் தான் இந்த பிறன்மனை கள்ளர்கள் சுன்னத் செய்கிற அதுவும் வருது.
அந்த முந்நூறு நானூறு ஆண்டுக்கு முன்னாடி தான் மாறு கல்யாணம்னு சொல்லுவாங்க.
ஆமாம், ஆ மார்க்க கல்யாணம், மார்க்க கல்யாணம், ஆமாம் ஆமாம் மார்க்க அப்படின்னு சொல்லுவாங்க.
மார்க்கு கல்யாணங்கிறத மாறு கல்யாணம். ஆனா மாறு அது மொய் வசூல் பண்றதுக்காக வைக்கிறியான்னு கேட்பாங்க.
ஆமாம், அந்த மார்க்க கல்யாணத்துலையும் முஸ்லீம் யாராவது வந்து தான் ஃபஸ்ட்டு மார்க்க கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி வெத்தலை எடுத்து கொடுக்கணும்.
ஓ, அது ஒரு சம்பிரதாயமா இருக்கு,
ஆமாம், இன்னைக்கு வரையும் வெத்தலை எடுத்து கொடுத்தாதான் அது ஸ்டார்ட் ஆகும். அப்போ அந்த சமூக ஒற்றுமைகள் வந்து திருமலை நாயக்கர் காலத்தில், ஏன்னா திருமலை நாயக்கரும் பிரமலை கள்ளருக்குமான முரண்பாடு, அதை தீர்த்து வைத்தவர்கள் இவர்கள். எனவே இந்த மூணு பேரையும் ஒருங்கிணைப்பதற்கு, இந்த இருவரையும் ஒருங்கிணைப்பதற்கு இஸ்லாமிய சமூகம் அன்றைக்கு தேவைப்பட்டது. அது இன்றைக்கு வரை மதுரையிலே தொடர்ச்சியாக நடைபெறுகிறது. ஆயிரம் பிஜேபி, ஆயிரம் ஆர்எஸ்எஸ், ஆயிரம் சங் பரிவார், ஏன் லட்சக்கணக்கில் வந்தால் கூட இந்த மத ஒற்றுமையை தமிழ்நாட்டிலே யாராலும் தடுத்து விட முடியாது.
தடுக்க முடியாது. ஸ்ரீரங்கத்தில் இருக்க துலுக்க நாச்சியாருக்கும் குந்தவைக்கும் தொடர்பு இருக்கா? குந்தவை நாச்சி அப்படி ஒரு கதை அப்படிலாம் இல்லை.
இல்லை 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 குந்த
குந்தவை நாச்சியார் வேற, அவங்க வேற. ஏன்னா குந்தவை நாச்சியார் முஸ்லீமாக மாறிட்டாங்கன்னு ஒரு கதை இருக்கு, அது என்னன்னு தெரியல.
ஆமாம், அது ஆமாம். அதாவது ராஜராஜ சோழனுடைய அக்கா.
அவங்க வேற, இவங்க வேற. ம்.
அப்போ ராஜராஜ சோழன் வந்து ஆட்சியில் அமர்வதற்கு ஒரு பிரச்சனை ஏற்படுது.
ஒரு பதினைந்து ஆ அதெல்லாம் கல்கி வந்து பொன்னியின் செல்வனில் எழுதலை. பொன்னியின் செல்வன் என்பது முழுக்க முழுக்க கல்கியின் மூளையில் உதித்தது தான்.
புனை புனைவு
அப்படி உண்மையிலே ஒரு கதையை அவர் எழுதியிருந்தால் ரவிதாசனை பற்றி எழுதியிருக்கணும். பிராமணர்களுடைய நிலங்கள் பிடுங்கப்பட்டு அவர்கள் விரட்டப்பட்டதை வந்து எழுதியிருக்கணும். வேற ஒன்றும் இல்லை, நீங்களும் நானும் கொலை பண்ணிட்டோம்னா அதுக்கு பதில் என்னன்னா மனு தர்மம் சொல்லுது, நம்முடைய தலையை வெட்டணும். பிராமணர்கள் கொலை பண்ணான்னா அவனை ஊரை விட்டு துரத்தி விட்டால் போதும், அவ்வளோதான். முடியை வெட்டு, அதாவது சிறை சிறைச்சி, நமக்கு சிறைச்சே தான், சிறைச்சி ஒட்டி விட்டால் போதும்.
முடிய வெட்டு, அவனுக்கு வெறுமனே சரைச்சா போதும்.
விட்டது இல்லாமல் அவனை வந்து ஊரை விட்டு அனுப்பிடு, அவ்வளோதான். இதான் வந்து மனு தர்மம். அப்போ மனு தர்மத்தை வந்து கடைபிடிக்கிற மன்னர்களாகத்தான் சோழர்கள் இருந்தாங்க. அப்போ சோழர்களை பொறுத்தவரை அன்னைக்கு அவர்கள் வந்து அவர்களுக்குள்ள நடந்த ஆட்சி மோதல்கள் இருக்குல்ல, அவங்க குடும்பத்துக்குள்ள சுந்தர சோழர்கள், சோழர், அது இவருக்கு பின்னாடி வந்தவர்களுக்கு அருள்மொழித்தேவன், இவங்களுக்குள்ள ஏற்பட்ட முரண்பாடு ஒரு பதிமூன்று ஆண்டு காலம் ராஜராஜ சோழனும் அவருடைய தமக்கையும் வந்து மறைந்திருப்பதற்கான ஒரு இடம் தேவைப்படுது. அப்போ திருச்சியில் இருக்கிற இஸ்லாத்தை பரப்ப வந்த நத்தர்சா, நத்தர்சா ஒளி இல்லான்னு அவரை சொல்கிறது. அவர் வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் அடைக்கலம் கொடுக்குறாரு. அப்போ அவங்கள்ட்ட இருந்து அவங்கள்ட்ட இருந்து அவங்க குடும்பத்துக்குள்ள சித்தப்பா சித்தப்பா பெரியப்பா மகன் வாரிசு உரிமை பிரச்சனை, அதில் அவரை பாதுகாக்கிற வேலையை ஒரு இஸ்லாமிய பெரியவர் திருச்சியிலிருந்து நத்தர்சா செய்கிறார்.
அந்த உத்தம சோழன்ட்ட இருந்து அந்த சித்தப்பா சித்தப்பா வாரி வாரிசுரிமை.
அவர் தங்கியிருந்த ஒரு இடத்துல கொண்டு போய் இவங்களை வந்து தங்க வைக்கிறார். அவர் இவர் சூபியாக இருக்கிறதுனால யாருக்கும் சந்தேகம் வரலை. இவர் ஒரு மதத்தை பரப்புபவர், மதத்தை சேர்ந்தவர், இவர் சூபி ஞானி, இவர் வைத்தியம் பார்க்குறவர், அதனால் இவர்கிட்ட யார் இருக்க போகிறான்னு அப்படி நினைக்கிறாங்க. இதையே பொன்னியின் செல்வனில் ஒரு சாமியார்கிட்ட போய் இருக்கிற மாதிரி ஒரு காட்சிகள்லாம் வந்து அதில் கல்கி எழுதியிருப்பார். ஆனால் உண்மையில் இஸ்லாமிய மார்க்கத்தை பரப்ப வந்த நத்தர் சாட்டை தான் அவங்க இருக்கிறாங்க.
அது திருச்சி அந்த மலை மேலே ஒரு பள்ளிவாசல் இருக்கே,
அதில் இல்லை, ஒரு இன்னொரு இடத்துல தங்க வச்சதா சொல்கிறாங்க. அது எந்த இடம்னு இல்லை.
அதில் கிளி கிளியோட சமாதி அதை சொல்லுவாங்களே, ஏதோ ஒன்று.
கிளி கிளி கிளியை வந்து அந்த அம்மா குந்தவை நாச்சியார் வந்து மந்தாகினின்னு சொல்கிறாங்க. அந்த அம்மா பேர் மாற்றிக்கிச்சு அப்படின்னு சொல்லி அது ஒரு கிளியை வளர்க்குது. இந்த அம்மா இறந்து போகையில், குந்தவை நாச்சியார் இறந்து போகையில் அங்கேயே அடக்கம் பண்ணுறாங்க. அதுக்கு பக்கத்துலேயே இந்த கிளியையும் அடக்கம் பண்ணுறதா பண்ணி அதுக்கு ஒரு சமாதி இருக்குது. ரெண்டு வேணா அவ்வளவு வந்து நட்பா அவங்க சமாதி தானே.
உண்மையிலே அவங்க சமாதி தானா அது மலை மேலே இருக்கிறது?
மலை மேலே இல்லை, கீழே இருக்குது, ஊருக்குள்ளேயே இருக்குது, ஊருக்குள்ளேயே இருக்குது.
ஊருக்குள்ளேயே.
நத்தர்சா தர்கான்னு அதுக்கு பேர், அதுக்குள்ளே தான் இருக்குது. இது வரலாற்றில் வந்து அப்படி சொல்லப்படுது. இப்படி கடந்த ஏன்னா ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே ராஜராஜ சோழன் காலத்திலேயே இஸ்லாம் என்பது வந்துருச்சு அங்கே. அப்போ வந்ததுனால வந்து இந்த அவங்கள பொறுத்தவரை அன்னைக்கு இருந்த மக்களை பொறுத்தவரையும் தமிழ்நாட்டு மக்களை பொறுத்தவரையும் இது ஒரு தனி மதம் அப்படின்லாம் அவங்க வந்து பார்க்கலை. அவங்க வந்து இது வந்து இது ஒரு வழிமுறை, அப்படிங்கிறது தான் வந்து தமிழ்நாட்டு மக்கள் அன்னைக்கு பார்த்தாங்க. அதனுடைய தான் வந்து நீங்கள் அந்த மந்தாகினின்னு சொல்லக்கூடிய குந்தவை நாச்சியார் அவங்க திருச்சியில் வந்து அடக்கம் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் அந்த கிளி, அதற்கு இவங்களுடைய ஆலோசனை அடிப்படையில் தான் வந்து திரும்ப வந்து படை கட்டப்பட்டது. அதாவது குந்தவை நாச்சியார், நத்தர்சா இவங்களுடைய ஆலோசனையின் அடிப்படையில் தான் திரும்ப படை கட்டப்பட்டு ராஜராஜ சோழன் அதிகாரத்தை மீண்டும் கைப்பற்றினார். அவர் வந்து கூப்பிடுறாரு இவங்களை, இந்த மூணு வரலாறு, இவங்க புனைவுள்ள அது வரலாறு.
அப்படிங்கிறது வரலாறு. ம் புனைவு இல்லை, அது வரலாறு.
இவங்க கூப்பிடுறாங்க, அவர் இவங்க வரமாட்டேன்னு இவரோட நான் வந்து குருவாக ஏற்றுக்கிட்டேன் அவரை, அவரோட நான் இருந்து இறந்து போகிறேன் என்பதாக வரலாறு. ஆனால் இந்த வரலாறை கூட கல்கி வகையறாக்கள் வந்து ஏற்றுக்க மறுக்கிறாங்க. நீங்கள் ரவிதாசனுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை ஒரு கல்வெட்டில் எழுதி வைக்கலைன்னா இன்னமும் தெரியாது. நீங்கள் இதையே ஆமாம் ஆமாம் நீங்கள் ஒன்றும் இல்லை, ஒரு நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் தஞ்சை பெரிய கோயிலை ராஜராஜ சோழன் தான் கட்டினான் என்று யாருக்கும் தெரியாது.
ஆனால் இந்த வரலாறு திட்டமிட்டு மறைச்சிட்டாங்க.
எவனோ ஒரு வெள்ளைக்காரன் வர்றான், அவன் வந்து இந்த எழுத்தெல்லாம் தேடி பிடிக்கிறான். தேடி கண்டுபிடிச்சி, அடே இது யார் கட்டினதுன்னே உங்களுக்கு தெரியலையடா, இதை கட்டினவன் ராஜராஜ சோழன் தான்னு ஒரு வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்சி நமக்கு சொல்கிறான்.
தமிழனோட கிரெடிட் அவங்க கொடுக்க தயாராக இல்லை.
இல்லை இல்லை இல்லை, இப்போ வெள்ளைக்காரன் தான் கண்டுபிடிக்கிறான், கண்டுபிடிச்சி சொல்கிறான். ஏன்னா இங்கே இருக்கிற அந்த சாதிய அடுக்குமுறை ஒரு மன்னரை ஒரு மிகப்பெரிய தலைவராக ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை. அப்போ அவன் பார்க்குறான். பார்த்துட்டு இன்னும் சொல்ல போனால் அந்த பெரிய கோயிலுக்கு கீழேயே படங்கள் இருக்குது, கல்லில் அடித்தது. அது ஒரு புத்தர் கோயில்.
ம்
அது பெரிய கோயிலுங்கிறது ஒரு புத்தர் கோயில். அந்த புத்தர் மாதிரி ஒருத்தர் உட்கார்ந்துருப்பார் அந்த கல்வெட்டில். ராஜராஜ சோழன் போய் அவர்கிட்ட கேட்பார், இந்த இடத்த எங்களுக்கு விட்டு கொடுத்துருன்னு சொல்லி. அதுக்கப்புறம் அதை விட்டு கொடுக்குறாரு. அதெல்லாம் கல்வெட்டில் இருக்குது, நானாக சொல்கிறது இல்லை. அப்போ அந்த புத்தர் கோயிலை உடைச்சிட்டு பெரிய கோயிலை கட்டுறாரு ரா ராஜராஜ சோழன். இது வரலாறு, அங்கே செதுக்கப்பட்டிருக்கிற வரலாறு. இப்போ நான் போய் இது புத்தருக்கு சொந்தமானது கோயிலை கொடுங்கடான்னா யாரும் தரமாட்டான், பாபர் மசூதி மாதிரி. அது புத்தர் கோயிலாக இருந்ததை இடித்து விட்டு அங்கே பெரிய கோயில் கட்டப்படுது. அப்போ அது வந்து ஒரு பெரிய இஷ்யூவாக அன்னைக்கு இல்லை. இதை எதுக்கு நான் சொல்கிறேன்னா, ஒரு இஸ்லாமியர் ஒரு பௌத்தர் என்கிற அந்த வேறுபாடுங்கிறது அன்னைக்கு இல்லை. எனக்கு கடவுள் தேவைப்படுது, நான் ஒரு கோயில் கட்டணும்னா விட்டு கொடுத்துட்டு போயிட்டார் அந்த பௌத்த பிக்குனி, விட்டு கொடுத்து நீங்கள் கட்டிக்கன்ட்டு போகிறாரு.
ம்
அதே மாதிரி இந்து சமூகத்தை சார்ந்த, இன்னைக்கு சொல்கிறேன் இந்துன்னு, அன்னைக்கு எந்த சமூகம்னு தெரியாது, அவங்க வந்து நத்தர் சாட்டை வந்து நிற்கிறாங்க, உனக்கு நான் ஆதரவு கொடுக்குறேன்னு ஒரு பாதுகாப்பு கொடுக்குறாரு.
அன்னைக்கு இந்துங்கிற
அப்போ மத பேதம் இல்லாமல் தான் இங்கே வந்து மக்கள் வாழ்ந்திருக்கிறாங்க. எனவே இஸ்லாமியர்களுக்கும் இந்த ஏனைய சமூக மக்களுக்குமான தொடர்பு என்பது பிரிக்க முடியாது. அது ஸ்ரீரங்கமாக இருக்கட்டும், அல்லது வந்து மதுரை இந்த கள்ளழகர் ஆற்றில் இறங்குகிற அந்த வழிபாட்டு முறையாக இருக்கட்டும், இது மாதிரி பல விஷயங்கள் நீங்கள் எல்லா பல பகுதியில் இருக்குது. இப்போ எங்கள் சமஸ்தானமாக இருந்தது புதுக்கோட்டை, அங்கே பார்த்தீங்கன்னா மழுக்கு பாயின்னு ஒருத்தர், அவர் பேர் என்னென்னு முழு பேர் வேறு, மழுக்கு பாயின்னு ஒருத்தர் குதிரை வீரர், மழுக்கு ராவுத்தர்னு சொல்லி, அவருக்கு இந்துக்கள் இன்னைக்கு வரையும் பிரம்மாண்டமான விழா எடுக்கிறான். ஏன் விழா எடுக்கிறான்னா, அவன் வந்து ஒரு இந்து பொண்ணை வந்து விரும்புகிறான், ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்க. காதலிச்சு இருக்கையில் ரெண்டு பேரும் நெருக்கமாக விரும்புகிறாங்கன்னு மக்களுக்கு தெரியலை.
ம்.
அங்கே உள்ள மக்கள்லாம் சேர்ந்து நம்ம பொண்ணை எவனோ கூட்டிகிட்டு போக வந்துட்டான் அப்படின்னு அந்த இஸ்லாமிய படை வீரனை வெட்டி கொன்னுடுறாங்க.
ம்.
அதுக்கு பின்னாடி இந்த பொண்ணு கிடந்து அலறுது. அவர் வந்து நான் விரும்புகிறவர், என்னை கல்யாணம் பண்ணுறதுக்காக வந்தாருன்னு சொன்ன பின்னாடி அவரை அங்கேயே புதைச்சி அவருக்கு ஒரு விழாவை வருஷ வருஷம் ஒரு நானூறு ஐநூறு வருஷமாக நடத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்த சமூக ஒற்றுமைகள் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டின் எல்லா பகுதிகளிலேயும் இருக்கிறது. இதை வந்து யாராலும் பிரித்து விட முடியாது என்பதுதான் இந்த திருவிழாக்களுடைய நம்ம அந்த திருவிழா திருவிழாக்களிலிருந்து தெரிந்து கொள்வதும் அறிந்து கொள்வதும் அதைத்தான்.
கண்டிப்பாக திருவிழாக்கள், பண்டிகைகள் இதை திட்டமிட்டு திணிப்பது வேறு, இது இயல்பாக நடைபெறுவது வேறு. இதற்கு பின்னால் கடவுள் நம்பிக்கை, சாதி சடங்குகளை தாண்டி ஒரு சமூக நல்லிணக்க உறவும் இருக்கிறது. அதையும் நாம் மக்களிடம் வெளிச்சம் போட்டு காட்ட வேண்டிய தேவை இருக்கிறது. ஏனென்றால் எப்போதும் வெறுப்பு அரசியல் சூழ்ந்திருக்கக்கூடிய ஒரு நிலையில் தமிழ்நாட்டில் தமிழர்களின் இயல்பு அதுவல்ல, தமிழர்களின் இயல்பே ஒற்றுமையாக இருப்பதுதாங்கிற அந்த விஷயத்தை வந்து ஒரு வரலாற்று பூர்வமாக ஒரு அரசியல் ரீதியாகவும் மக்களுக்கு எடுத்து வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி நன்றி.